அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? வாயை திறந்தால் அடி விழும்னு அஞ்சி இஸ்ரேலுக்கு எதிராக வாயை திறக்காத அரபு நாடுகள். குவைத், சவுதி, எகிப்து ஆகிய அரபு நாடுகளின் மிக முக்கிய தகவல், அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து இனி குவைத்தில் டிரைவிங் லைசன்ஸ் 3 வருடத்திற்கு வழங்கப்படும். வாகன ஓட்டுநர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்ட த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட். அடுத்து ரிக்காவில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான அதிர்ச்சி தகவல் படி இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தனது முழு ஆதரவை அளித்து வருகிறது. இதன் காரணமாக இஸ்ரேல் ஒவ்வொரு அரபு நாடுகளையும் பதம் பார்த்து வருகிறது. குறிப்பாக தன்னை எதிர்க்கும் ஒவ்வொரு அரபு நாடுகளும் அழித்து வருகிறது. பாலஸ்தீனத்தில் தொடங்கி லெபனான் வரை அதன் ஆதிக்கத்தை செலுத்தியுள்ளது. இப்போ ஈரான் நாடு மட்டும்தான் தைரியமாக இஸ்ரேலை எதிர்த்து வருகிறது. ஆனால் மற்ற பிற அரபு நாடுகள் எல்லாம் தங்கள் நாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துவிடுமோன்னு பயந்து வாயை திறக்காமல் உள்ளது. எகிப்து நாட்டின் ஜனாதிபதியான அப்துல் ஃபத்தா அவர்களும் இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் எதையும் கூற விரும்பவில்லை என்றும் இஸ்ரேலை எதிர்த்தால் எங்கள் நாட்டுக்கும் ஏதாவது பிரச்சனை வந்துவிடும் என்று ஓப்பனா சொல்லி ஒதுங்கிட்டார். இப்படி ஒவ்வொரு அரபு நாடுகளும் தங்கள் நாட்டை பற்றியே யோசிச்சு இஸ்ரேலுக்கு எதிராக வாய் திறக்க மாட்டாங்க. பக்கத்து நாட்டில் எரிகிற தீ நாளைக்கு நம்ம நாட்டுக்கும் பரவும் என்பது தெரியாமலே பாலஸ்தீன் மற்றும் லெபனானை அம்போன்னு விட்டுட்டாங்க. ஆனால் ஈரான் மட்டும்தான் தைரியமா இப்போ இஸ்ரேலுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறது. அதுபோல குவைத் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி பார்த்தோம்னா ஹிஸ்புல்லாவின் தலைவர் ஹசன் நஸ்ருல்லா அவர்களை கொலை செய்ய பயன்படுத்தப்பட்ட ஆயுதமான 900 கிலோகிராம் எடையுள்ள மார்க் 84 என்ற குண்டு அமெரிக்காவில் தயார் செய்யப்பட்ட என்ற பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. இதிலிருந்து ஓப்பனாக ஒன்று மட்டும் தெரியுதுங்க, அமெரிக்காவின் ஆட்டம் தான் இதெல்லாம்னு. சூழ்ச்சிக்காரனுக்கெல்லாம் சூழ்ச்சிக்காரன் ஒருத்தன் இருக்கிறான் என்பதை மறந்துட்டு அமெரிக்கா ஆடுது. ஆனால் இந்த ஆட்டத்திற்கான முடிவு விரைவில் ஏற்படும். அடுத்த தகவல், உள்துறை அமைச்சகத்தின் பொது போக்குவரத்துறையான the general traffic department driving licence தொடர்பான புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதாவது இனி குவைத் டிரைவிங் லைசன்ஸ் ஒரு ஆண்டுக்கு பதிலாக 3 ஆண்டுகள் வரை செல்லுபடியாகும் என அறிவித்துள்ளது. அதுபோல டிரைவிங் லைசன்ஸ் மொபைல் ஐடியின் மூலமாக மட்டுமே பயன்படுத்த முடியுமே தவிர அட்டை வடிவத்தில் இனி டிரைவிங் லைசன்ஸ் வழங்கப்படாது, குறைக்கப்படும் என த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. இனி வரும் காலங்களில் டிரைவிங் லைசன்ஸ் ஒன்லி பார்த்தீங்கன்னா குவைத் மொபைலில் மட்டும்தான் காண்பிக்க முடியும். அதுபோல் புதிதாக வாங்கப்படும் வாகனங்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள்களின் முதல் தொழில்நுட்ப ஆய்வு, அதாவது தஃப்தர் ரெனியூவல் பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகளுக்கு பிறகுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு பிறகு, இப்படி மொத்தம் 8 வருஷம் வரைக்கும் வழங்கப்படும் என த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்தில் சில மந்தகா இருக்குங்க. அதாவது தனித்தனி பெயராக இருக்கும். ஆனால் நம்ம உச்சரிக்கும் போது ஒரே மாதிரியாக தான் தெரியும். அதாவது ரிக்கா, ரிக்கை, குசூர், கசர் இந்த மாதிரியான ஏரியாக்களுக்கு ஃபுட் டெலிவரி ஆர்டர் வந்தாலே பெரிய குழப்பமாக இருக்கும். அதுவும் இந்த மந்தகா பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் கூட இருக்காது. இது ஒரு மூலையில் இருக்கும், அது ஒரு மூலையில் இருக்கும். இப்போ ஒரு முக்கியமான செய்திக்கு வருவோம். ரிகா ஜெமியா, அதாவது சூப்பர் மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஏடிஎம் மிஷினில் உள்ள பணத்தை திருட கொள்ளை கும்பல் ஒன்று புகுந்துருக்கு. இந்த கொள்ளையர்கள் பார்த்தீங்கன்னா ஏடிஎம் மிஷின்களை புகுந்து எல்லாத்தையும் பார்த்துருக்காங்க. இதை வந்து கண்காணிப்பு கேமரா மூலமாக தெளிவாக பதிவாயிருக்கு. இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சகத்துக்கும் போயிருக்கு. விரைந்து வந்த பாதுகாப்பு படை பணத்தை கொள்ளையடிக்க வந்த கும்பலை கைது செய்து கொள்ளை சம்பவம் நடக்காமல் தடுக்கப்பட்டுள்ளது. விசாரணையில் ஏடிஎம்மில் உள்ள பணத்தை திருட முயன்ற கொள்ளை கும்பல் போதைக்கு அடிமையானவர்கள் என அதிர்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது.
அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் 13,700 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 23 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு குவைத் 10,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மும்பை 20 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு குவைத் 17,200 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மதுரை 39 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 14,800 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 32 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 77 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 43 குவைத் தினாருக்கு ஜசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 274 ரூபாய் 35 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 970 ரூபாய் 85 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 26 தினார் 346 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 24 தினார் 159 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.